நான் இருக்கு எப்படி செய்யறது அப்படின்றத வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் சொல்லிட்டோம்.
மீனே சாப்பிட
இப்போ எப்படி செஞ்சு நம்ம அதை பயன்படுத்துறதுன்றதுக்கு தான் வந்து இப்போ நமக்கு தேவையானது ஃபர்ஸ்ட் வந்து பக்கெட் வேணும். பிளாஸ்டிக் பக்கெட்ல தான் பண்ணணும். அந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்துக்கலாம். நல்லா மூடி போடுற மாதிரி உள்ள பக்கெட் எடுத்துக்கணும். துணி போட்டு கட்டிங்கன்னா ஒன்று கீழே விழுந்துரும், இல்லை நாய் எதனா வந்து திறந்து கூட சாப்பிட்றோம்.
திறந்துடுறாங்க.
நம்ம மூடி போடுற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து மீன் கழிவு, அதாவது வேஸ்டேஜ், அதாவது பணம் கொடுத்து வாங்காம வெட்டி வெளியே போடுறாங்க இல்லையா, அதை வந்து எடுத்துக்கணும். நீங்கள் இதை வந்து எவ்வளோ எடுத்துக்கிறீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ மீன் கழிவு இப்போ இதில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை எடுத்துக்கணும், சரிங்களா? எடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்க, மீன் கழிவு ரெண்டு கிலோ இதில் இருக்கு.
மூணு கிலோ இருக்குண்ணா.
மூணு கிலோ இருக்கா? மூணு கிலோவுக்கு மூணு கிலோ நாட்டு சக்கரை இருக்கு, சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்க, இப்போ மீன் கழிவு அதை போட்டோம் இல்லையா, இப்போ நாட்டு சக்கரை பை எப்படிங்க உள்ளார போடணும்.
ஆறு ஆறு கிலோ பாக்கெட்டு பொட்டை அப்படியே
நீங்கள் கை உள்ள விடுங்க. பாருங்க, இப்போ நாட்டு சக்கரையோ இந்த மீன் கழிவோ ரெண்டையும் உள்ளார போட்டு கலக்குங்க.
முள்ளூருக்கு போய் பார்த்து கலக்கும்.
இப்போ முன்ன வந்து மீன் கழிவு மட்டும் எடுத்துன்னு வந்து பையில வச்சிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து என்ன பண்ணாங்க, எல்லாருமே வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
என்னாச்சு,
நல்லா வாடை வந்துச்சு.
ஸ்மெல்லு
வாசனை வேற மாதிரி அடிச்சிச்சு, அதனால வந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா, இப்போ இதை போட்டு ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த மாதிரி வாசனை இதுல வருதான்னு பாருங்க. இப்ப
அவ்வளோ ஒன்றும் வரல, வெள்ளை வாசம் தான் வருது.
என்ன அப்படி
வெள்ளை வாசனை மட்டும் தானே வருது. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இது
இப்போ நம்ம சமமா போட்டிருக்கோம். ரெண்டு கிலோ வேஸ்ட்டு, ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை. நீங்க நாங்க அர்ஜென்ட்டுக்காக நாட்டு சக்கரை
சமமா தான் போடணும் நீங்க போடுறது.
சரி சரி சரி.
வாங்கினோம். மண்டை வெல்லம் கூட.
இது அவ்வளவுதான், ஒரு டைம் தான் கை வச்சிங்க, கலக்கிட்டீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, அடுத்தது வந்து கெட்டியா வந்து மூடி போட்டுருணும். இதை இந்த மாதிரி மூடி வந்து இருக்கிறத எடுத்து பாருங்க,
ஆ சரி. அதான் வலிச்சு அது ஒன்றும் இல்லை, அவர் கழுவிடுறாரு.
கை கழுவி விட்டுரு.
இந்த மாதிரி வந்து ஃபுல்லா
கை உள்ள தண்ணி எல்லாம் ஊத்துங்க. வேஸ்ட்டு.
மேலே வாரம்.
எதுவுமே.